ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சம்மர் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். சம்மர் வந்துருச்சு இல்லையா? ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து சம்மர் ட்ரிங்க்கு செஞ்சே ஆகணும். அது எல்லாரோட ஃபேவரட்டான ஃப்ரூட் மிக்ஸ் வீட்டில் எப்படி செய்கிறது, ஹெல்த்தியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆப்பிள் எடுத்து நான் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இதில் குழந்தைங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க, நம்ம ஹைஜீனிக்காக செய்யணும் இல்லையா? ஸோ எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கிரேப்ஸ் வந்து நம்ம எப்போ வாங்கினாலுமே அப்படியே வந்து கிரேப்ஸ் சாப்பிடவே கூடாது. அது வந்து சால்ட்டு அப்புறம் வந்து மஞ்சள் பொடி ரெண்டுமே போட்டு ஒரு 15 மினிட்ஸாவது அதில் சோக் பண்ணிவிட்டு அந்த சால்ட் டேஸ்ட்டு அது வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அதில் தெரியும். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இன்னொரு மறுபடியும் ஒரு வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம். அந்த உப்பு டேஸ்ட்டே சுத்தமாகவே தெரியாது. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. Rakshuu my world நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம்.
கிரானைட் எடுத்திருக்கேன். இந்த பொமோகிரானேட் வந்து நம்மளுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு எடுத்துருக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பழ அளவு எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா 80 கிராம்ஸ் அளவுக்கு இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வந்து பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பன்னீர் திராட்சையும் போடலாம். ஆனால் எனக்கு வந்து இப்போ இன்றைக்கி பன்னீர் திராட்சை வேண்டாம், சீடு குழந்தைங்க சாப்பிட்றதுனால சீடு துப்பிகிட்டே இருப்பாங்கன்றதுக்காக நான் இது வாங்கியிருக்கேன். இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆப்பிள், இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச அளவுக்கு டேஸ்ட்டு தான். இது 80 கிராம்ஸ் எடுத்திருக்கேன்னா இது நம்ம 100லேருந்து 150 கிராம்ஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை கம்மியான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை இனிப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எந்த டேஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் ஆப்பிள் எடுத்திருக்கேன். ஆப்பிள் வந்து ஒரு சின்ன ஆப்பிள் 80 கிராம்ஸ் அளவுக்கு இருக்குது. டேட்ஸ் அதே மாதிரி 80 கிராம்ஸ் அளவுக்கு இருக்குது. இது சீடட் டேட்ஸ் தான். நான் சீடு எல்லாமே எடுத்துகிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பனானா வந்து பார்த்திங்கன்னா இதுவும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இது ஏலக்கி பழம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு பேர் இருக்கும். அந்த மாதிரி குட்டியாக இருக்கும், நம்ம ஃபிங்கர் சைஸ் தண்ணி தான் இருக்கும். அந்த பனானாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பனானா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வெளியில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கும். கற்பூரவள்ளின்னு சொல்லுவோம். அது எவ்வளோக்கு எவ்வளோ பிளாக் ஆகுதோ அந்தளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட் அதிகமாக வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மக்கிட்ட பைனாப்பிள் இல்லை. உங்கள்கிட்ட பைனாப்பிள் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு 2 ஸ்லைசஸ் வந்து போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் பழமாக இருந்துச்சுன்னா ஒரு ஆஃப் பழம் போட்டுக்கலாம். பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட இன்றைக்கி பைனாப்பிள் இல்லாததுனால சும்மா லைட்டாக அந்த ஃப்ளேவருக்காக பைனாப்பிள் எசன்ஸ் போடலான்னு சொல்லிட்டு பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹனி. இது நம்மளுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து ஹோல்சேலாக நம்ம மலையிலேருந்து டைரெக்டாக வர்றது வந்து கொடுப்பாங்க. எங்களுக்கு காலி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, ஆர்டர் போடணும். இந்த ஹனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலர் யூஸ் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி வந்து கலர் யூஸ் பண்ணலை. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டுக்கு பண்ணுறதுனால குவாலிட்டியாக பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த கன்மார்க் பிராண்டில் நன்னாரி சர்பத் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் லைட் கலராக தான் கொடுக்கும். இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுனால கலர் பவுடர் எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. உங்களுக்கு சேல்ஸுக்கு அப்படின்னா கலர் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் போடணும்னு கிடையாது. உங்களுக்கு எந்தெந்த ஃப்ரூட்ஸ் வீட்டில் அவைலபிளாக இருக்கோ, ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தால் எல்லா ஃப்ரூட்ஸ்லேயும் ஒன்று ஒன்று நம்ம வந்து எக்ஸஸாக வச்சுருப்போம். எல்லா ஃப்ரூட்ஸுமே போடலாம். பட் ஆனால் புளிப்பாக இருக்கிறது எது அவ்வளோவா யூஸ் பண்ணாதீங்க. பைனாப்பிளுமே நல்லா இனிப்பு பழம்னு தெரிஞ்சால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நான் போய் இப்போ இந்த கிரேப்ஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது வந்து ஒரு ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் பழமே பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக போடக்கூடாது. ஒரு பெரிய பழமாக இருந்துச்சுன்னா ஒரு 8 பழம் போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 10 வரைக்கும் போடலாம். இந்த ஃபுல்லாக பழம் போடக்கூடாது. நான் இப்போ வாங்கிட்டு வந்ததுனால அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். நான் இதுலேருந்து ஒரு 10 பழம் தான் இன்றைக்கி போட போகிறேன். அது நல்லா கனிஞ்ச பழமாக பழுத்த பழமாக இருக்கணும், இனிப்பாக இருக்கணும். ரஸ்தாளி பழமெல்லாம் போடக்கூடாது. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த அளவிலான ஒரு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான பாத்திரம். இந்த மாதிரி வாய் அகலமாக இருக்க மாதிரி பாத்திரம் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு போட்டு இடிக்கிற கரெக்டாக இருக்கும். பழத்தெல்லாம் போட்டு நம்ம வந்து மசிக்கணும். அதுக்கு வந்து இந்த இது பேர் என்ன சொல்லுவோம், இடிப்போம் இல்லையா, இந்த இடிக்கிறது வந்து நான் எடுத்திருக்கேன். மிக்சியில் போட்டோம் அப்படின்னா இந்த டேட்ஸும் நம்ம பனானாவையும் போட்டு இடிக்கும்போது அதோட ரியல் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஒரே அப்படியே மையாக இருக்க மாதிரி கிடைக்கும். அதனால் நம்ம இன்றைக்கி இடித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி பழம் எனக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால நான் ஒரு 8 பழம் மட்டும் எடுத்திருக்கேன். இதை உரித்து வந்து இந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வாழைப்பழம் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா உரித்து இதில் போட்டு வச்சுருக்கேன். இது கூட சேர்ந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா டேட்ஸு, அதையும் போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் போட்டு நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. மிக்சியில் போடாதீங்க. மிக்சியில் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி அடிகனமான பாத்திரத்தை எடுத்து பனானாவையும் டேட்ஸையும் போட்டு நீங்கள் நல்லா இந்த இதை வச்சு இப்படி இடிக்கணும். இந்த இடிக்கிறதுல தான், அதுக்கு தான் நான் சொன்னேன் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காயாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இடிக்கிற கஷ்டமாக இருக்கும். பழுத்த பழம் அப்படின்னா இடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். நான் இது இடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தட்டிக்கிட்டேன். தட்டி முடிச்சுட்டு டேட்ஸ் எல்லாம் அடியில் போய் செட்டில் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் வந்து கிளறி விடலான்னு எடுத்திருக்கேன். இதை நல்லா இப்படி எடுத்து விட்டு எடுத்து விட்டு தட்டுனீங்க அப்படின்னா அந்த டேட்ஸ் வந்து ஃபுல்லாக அந்த பனானாவோடு சேர்ந்து அப்படியே மேஷ் ஆயிரும். ஒரு வழியாக எப்படியோ பழத்து கூடையும் டேட்ஸ் கூடையும் சண்டை போட்டு நல்லா இடி இடின்னு இடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தா நிறையா இருந்த மாதிரி இருந்தது. மேஷ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தான் இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலியாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு 15 பழமாவது போட்டுக்கோங்க. எங்களுக்கு இங்கே சின்ன ஃபேமிலி தான், அதனால் ஒரு 8 பழம்தான் போட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் போட்டுக்கிறேன். நம்ம ஃபேவரட் எப்போவுமே ஆப்பிள் தானே. ஆப்பிளை போட்டுட்டு இந்த ஆப்பிள் வந்து நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்க, எனக்கு இந்த தோல் வேண்டாம் குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னா தோல் உரிச்சிட்டு போட்டுக்கலாம். பட் ஆனால் இது வந்து ஒரு கலர்ஃபுல், இப்போ என்னமோ வேக்ஸ் எல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க ஆப்பிளில். ஸோ தோல் பிடிக்காதவங்க நீங்கள் தோலை வந்து சீவி எடுத்துகிட்டு கூட நீங்கள் பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது மாதுளம்பழம் போட்டுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 80 கிராம்ஸ் அளவுக்கு இருக்குது. அப்புறம் கிரேப்ஸ் போட்டுக்கிறேன். இது கிரேப்ஸ் தான் இதில் கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேன், 150 கிராம்ஸு. இதே உங்களுக்கு புளிப்பாக இருக்குது அப்படின்னா கிரேப்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் எப்படி அப்படின்னா நம்ம பன்னீர் திராட்சை போட்டோம் அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அந்த புளிப்பு பொறுத்து, புளிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து திராட்சையை கம்மியாக சேர்த்துக்கோங்க. புளிப்பு அதிகமாக சேர்த்தவே கூடாது. சேர்த்தணும் அப்படின்னா ஜூஸ் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கெட்டுரும். கெட்டுருன்னா கெட்டு போகாது, நம்மளுக்கு டேஸ்ட் இல்லாமல் போயிடும், ஜூஸ் குடித்த மாதிரி இருக்காது. ஸோ நீங்கள் வந்து ஆரஞ்சு பழமெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. எல்லா ஃப்ரூட்ஸும் போடலன்னு சொன்னாங்கக்கா, ஆரஞ்சு பழம்லாம் நிறைய பேர் போடுவீங்க, அந்த மாதிரி போடாதீங்க. ஏன்னா நம்ம சேனல் நிறைய கிட்ஸும் ட்ரை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கிட்ஸுக்கு வந்து அது தெரியாது. நான் ஆரஞ்சு பழம் மட்டும் போடாதீங்க, அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பைனாப்பிள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சம் தனியாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. என்கிட்ட பைனாப்பிள் இல்லைன்னா சும்மா ஒரு 2 ட்ராப்ஸ் வந்து நான் பைனாப்பிள் எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். இது அவசியம் இல்லை, பட் ஆனால் அந்த பைனாப்பிளோட அந்த ஃப்ளேவர் பிடிக்குன்றவங்க இதை ஊற்றிக்கலாம். கம்பல்சரி ஊற்றணுன்னு எந்த ஒரு இதுவும் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேன். நான் சொன்னேன்ல, இது ஒரிஜினல் தேன் வந்து மலையிலேருந்து எடுத்து கொடுத்தாங்க. அங்கே நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். தேன் வந்து கொஞ்சம் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இல்லை எனக்கு தேனெல்லாம் பிடிக்காது, எங்கள் வீட்டில் நல்லா இனிப்பாக தான் சாப்பிடுவாங்க, அப்படி தேன் ஸ்மெல் வந்து பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் வந்து ஒரு 100 கிராம்ஸ் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். ஏன் வந்து நம்ம அந்த ஃப்ரூட்ஸ் தான் போடுறோம், ஏன் இனிப்பு சேர்க்குறோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணுவோம். கோல்டு வாட்டர் தான் ஆட் பண்ணணும். அதை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இனிப்பு கொஞ்சம் கம்மியாயிரும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துல வந்து ஷாப்லலாம் என்ன பார்த்திங்கன்னா அந்த கலர் போடுவாங்க. நம்ம இன்றைக்கி கலர் யூஸ் பண்ணாமல் ஹெல்த்தியாக செய்யலாங்கிற ஒரு ஆப்ஷனுக்காக நம்ம வந்து நன்னாரி சர்பத் யூஸ் பண்ண போகிறோம். இது எந்த பிராண்டு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரெட் கலராக பார்த்து யூஸ் பண்ணிங்கன்னா ஜூஸுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து அளவெல்லாம் கிடையாது. இதில் இந்த நன்னாரி சர்பத்தில் வந்து ஆல்ரெடி வந்து சுகர் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஊற்றி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இனிப்பு லெவலும் கலரும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதுக்கு நம்ம அளவுன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி நான் எந்த அளவில் ஊற்றுறேன் அப்படின்னு வேணால் சொல்கிறேன். உங்களுக்கு வேணால் எக்ஸ்ட்ரா கூட குறைச்சி அப்படியே நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நம்ம நார்மலாக டீ குடிப்போம் இல்லையா, ஒரு மீடியம் சைஸ் டம்ளரு, அதில் வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு வந்து நன்னாரி எசன்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது எனக்கு எவ்வளோ இனிப்பு இருக்குது, இது பத்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். நான் லாஸ்ட்டாக தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியும், லாஸ்ட்டாக சொல்கிறேன்.
இப்போது நன்னாரி சர்பத் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வீடியோவில் பார்த்தா ஒயிட்டாகவே தெரியுது, பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ரெட்டிஷாக தான் இருக்குது. இங்கே வீடியோவில் இதில் பார்த்தா எனக்கு ஒன்றும் தெரியலை. செட்டிங்ஸ் ஏதாவது அப்படி வைக்கணுமா என்னன்னு தெரியலை. இதில் பார்த்தா எனக்கு வீடியோவில் பார்த்தா ஒயிட்டாக தெரியுது, பட் ஆனால் எனக்கு இங்கே டைரெக்டாக பார்க்கும்போது கொஞ்சம் ரெட்டிஷாக தான் இருக்குது. நம்ம நன்னாரி சர்பத் ஊற்றணும் இல்லையா, 3/4 டம்ளர் ஊற்றணும். அதில் 1 டம்ளர் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். கோல்டு வாட்டர் தான் ஆட் பண்ணணும். நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிங்க அப்படின்னா திக்னஸ் கிடைக்காது, கொஞ்சம் சலசலன்னு தண்ணி தனியாக ஃப்ரூட்ஸ் தனியாக போயிடும். கோல்டு வாட்டர் ஊற்றும் போது மட்டும்தான் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஒரு டம்ளர் வாட்டர் வந்து பத்தலை, ஸோ அப்பவும் கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருக்குது. ஸோ நான் இன்னொரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். எனக்கு இன்னுமே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் பத்தாத மாதிரி இருக்குது. ஸோ நான் 3/4 டம்ளர் எடுத்திருந்தேன் இல்லையா, மறுபடியும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வந்து நன்னாரி சர்பத் எடுத்துக்கிறேன். நன்னாரி சர்பத்துலேயே எல்லோ இருக்குது, நீங்கள் எல்லோ வாங்க வேண்டாம். இப்போ பார்க்குறீங்களா, இப்போ வீடியோவில் நல்லா தெரியுது, அந்த ரெட்டிஷ் வந்து நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு நம்ம கடையில் வாங்குற மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம செஞ்ச ஜூஸ் வந்து Mixed Fruit Juice எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கெட்டியாக சாப்பிட்ற மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கலர் பார்த்திங்கன்னா நம்ம நன்னாரி சர்பத்து ஊற்றி கலர் பவுடரே ஆட் பண்ணாமல் ஹெல்த்தியாக ஒரு ரெசிபி பண்ணணுன்னு ஒரு மன நிம்மதியாக இருக்குது. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி பிடிக்கும். எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே அப்படியே சாப்பிட குடிக்கும்போது அப்படியே வாயில் கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இப்படி போட்டிருக்கேன். உங்களுக்கு இப்படியெல்லாம் பிடிக்காது. எங்களுக்கு வந்து ஃபுல்லாக அப்படியே ஜூஸ் மாதிரியே குடிக்கணும் அப்படின்னா மிக்சியில் போட்டு, இல்லைன்னா நல்லா நம்ம உள்ளே அப்படியே முழுசு முழுசாக போட்டோம் இல்லையா, அப்போவே அந்த மேஷர் வச்சு அப்படியே கொஞ்சம் தட்டி தட்டி போட்டிங்க அப்படின்னா இது எல்லாமே கொஞ்சம் மேஷ் ஆகி கிடைக்கும். நான் இந்தளவுக்கு வரும்னு நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஃபஸ்ட் டைம் நானே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எல்லாமே உங்களுக்கு வந்து என்ன கமெண்ட்டில் கொடுங்க. எத்தனை பேர் செஞ்சு பார்த்தீங்களோ அவங்க எல்லாருமே நல்லா இருந்துச்சா இல்லை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஜூஸ் வந்து நம்ம கடையில் வாங்கி தான் ஊற்றுவோம். 25 ருபீஸ் 20 ருபீஸ் கொடுத்து வாங்கினோம்னா நம்மளுக்கு 1 டம்ளர் வரும். அதை குடிக்கிறதுக்கு வீட்டில் எனக்கு உனக்குன்னு சொல்லி சண்டை போடுவோம் இல்லையா. பட் ஆனால் எனக்கு இங்கே கூலிங்னஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் அன்பிளான்டாக ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்ததுனால சில் வாட்டர் வந்து வைக்காமல் விட்டுட்டேன். ஸோ நீங்கள் வந்து நல்ல சில் வாட்டராக வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, நம்ம ஹெல்த்தியான ஜூஸ் வந்து நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நீங்கள் இது மாதிரி செஞ்சுருக்கீங்களா நீங்கள், இல்லை பக்கத்தில் எங்கேயாவது வாங்கியிருக்கீங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். ஆல் டைம் ஃபேவரெட்டுன்னு சொல்லலாம். எப்போல்லாம் டவுனுக்கு போகிறோமோ, அது வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி, Mixed Fruit Juice இல்லாமல் வந்ததாக எனக்கு ஞாபகம் கூட இல்லை. கண்டிப்பாக நம்ம டீ கடைக்கு போய் பப்ஸ் சாப்பிட்றோமோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து Mixed Fruit Juice சாப்பிட்டுட்டு தான் நான் வருவேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். Let me know in comment. நான் எத்தனை பேர்னு பார்க்குறேன். இது பார்க்க பார்க்க அப்படியே நல்லா இருக்குது. அது டேஸ்ட்டாக இருக்கோ இல்லையோ, நம்மளுக்கு அது நம்மளாக செஞ்சுட்ற ஒரு திருப்தி இருக்குது. பட் ஆனால் அதுக்காக டேஸ்ட் இல்லாமல் இல்லை, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு நன்னாரி சர்பத் கிடைக்கல இல்லை இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிவிட்டு வாட்டர் மட்டும் பச்சை தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. ஆட் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஜூஸ் இந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்னஸாக கிடைக்காது. தண்ணி வேறையாக ஃப்ரூட்ஸ் வேறையாக கிடைக்கும். ஸோ கோல்டு வாட்டர் ஆட் பண்ணுங்கள். நான் இதை இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க போகிறேன். இதை நான் வந்து ஈவினிங் டைம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை அப்படியே நம்ம மூடி வச்சுட்டு நாளைக்கு ஒரு 11 o'clock எடுத்து குடித்தோம்னா சில்னஸாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு இது பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்போவுமே கேக்ஸு, ப்ரௌனிஸு, பிஸ்கட்ஸ்னே பண்ணிகிட்ருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணது எனக்குமே கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இந்த ஜூஸை வந்து ஒரு முக்கியமான பர்சன்ட்டு கொடுத்து அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
வந்து குடிச்சு பாரு. மாட்டி
ம்,
தூங்கிட்டேன் நல்லா.
Very good.
உனக்கு
உங்கள் அம்மா
இந்தா, இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா சாப்பிடு.
ஏதாவது சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
சூப்பராக இருக்கு.
கடையிலே வாங்கிட்டு வருவீங்களா, அந்த மாதிரி இருக்கா?
அதுலையாவது ஒரு ஜூஸ் மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த பழத்தை அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருக்கு. எல்லா பழத்தையும் கலந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
சரி சரி.
போதுமா?
என்னோடய பிரதர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான் சாப்பிட்டுட்டு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதே போல் நம்ம வீடியோஸை நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும், டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வேறு எந்த வீடியோஸ் வேணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக போடலாம். Thank you for வாட்சிங்.